கூட்டணி கட்சியினரால் அதிமுக அதிர்ச்சி.
ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ரொம்ப முக்கியமான நாள். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து எல்லா இடத்துலையும் வந்து நூ T N hundred percent T N hundred பர்சன்ட்னு சொல்லிட்டு பிரச்சாரம் நடக்கும். கடைசியில் வந்து ஐம்பத்தேழு சதவீதம் அறுபத்தி மூணு சதவீதம்னு சொல்லிட்டு ரியாலிட்டியில் ஓட்டு பதிவாகும். இந்தியாவை மாற்றுறதுக்கு, தமிழ்நாடு திருத்துறதுக்கு அந்த மாதிரி லார்ஜ் விஷனில் யாருமே இல்லாதனால ஓட்டு போட மாட்டேன்னு இல்லாமல் உங்கள் தொகுதியிலேயே நிறைய நல்ல ஆளுங்க நிற்பாங்க. அவங்க வந்து ஒரு சுயேட்சையாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கட்சியோட கேண்டிடேட், லெஸர் நோன் கேண்டிடேட்டாக இருக்கலாம். ஸோ ஒரே ஒரு நிமிஷம் எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டில் போயிட்டு இந்த வேட்பாளர்லாம் பார்த்துட்டு அதில் உங்களுக்கு யாராவது பிடிச்ச ஒரு ஆளுக்கு போய் ஓட்டு போடுங்க. ஸோ தமிழ்நாட்டில் எங்கேருந்து இதை பார்த்தாலும் தயவு செஞ்சு vote wise and please do vote. Thank you so much. Jai Hind.
Aiadmk கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாமக, தேமுதிகவின் தலைவர்கள் பிரச்சாரம் அதிமுகவை அநியாயத்துக்கென்றே எதிரணியினர் தாக்குவதை விட பயங்கரமாக தாக்குறாங்களாம். அதாவது கூடவே இருந்து குழிப்பறிப்பதாகவே அதிமுக தலைவர்கள் அதிர்ச்சியில ஆழ்ந்திருக்காங்க. அதிமுக கூட்டணியில பாமக, பிஜேபி, தேமுதிக, தமாக மற்றும் சில கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அந்தந்த கட்சி தலைவர்கள் தங்களது கட்சி வேட்பாளர்களையும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களையும் ஆதரித்து பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில திருப்போரூர் தொகுதியில அதிமுக கூட்டணிக்கு வாக்கு சேகரிப்பில் பாமகவோட நிறுவனர் தலைவர் ராமதாஸ் ஈடுபட்டிருந்தார். காஞ்சிபுரத்தில் திருப்போரூர் சட்டப்பேரவை தொகுதியின் அதிமுக வேட்பாளர் ஆறுமுகத்தையும் காஞ்சிபுரம் மக்களவை தொகுதி வேட்பாளர் மரகதம் குமரவேலையும் ஆதரித்து திருக்கழுங்குன்றத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த கூட்டத்தில் பேசும்போது ராமதாஸ் என்ன சொன்னார்னா, அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவை பெற்ற கூட்டணி இது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுக தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றுச்சு. தற்போது கூட்டணி அமைச்சு அதிக பலத்தோட தேர்தலை சந்திக்குது. அதிமுக கூட்டணி வேட்பாளர்கள் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறணும். திமுக தலைவர் ஸ்டாலின் செயல்பாடு பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸ்டாலின் ஆளுமை திறனற்றவர். திமுக தற்போது கட்சியாகவே இல்லை, கார்ப்பரேட் நிறுவனமாக தான் இருக்கு. வேறு கட்சிகளிலிருந்து விலகி திமுகவில் இணைஞ்சவர்கள் தான் தற்போது அந்த கட்சியின் ஆலோசகர்களாக இருக்காங்க. இந்த பகுதியில் உள்ள மீனவர்கள் அதிமுகவை தவிர வேற யாருக்கும் வாக்களிக்க மாட்டாங்க. அதனால தேர்தலில் சிறப்பாக வாக்களித்து அதிமுக வேட்பாளர்களை டெபாசிட் இழக்க செய்யணும்னு சொன்னார். இதை கேட்டதும் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அதிமுகவினர் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. சில வினாடிகளில் சுதாரித்து கொண்ட ராமதாஸ் திமுக வேட்பாளர்கள் டெபாசிட் இழக்க செய்யணும் அப்படின்னு மாற்றி கூறினார். திமுக வேட்பாளர்கள் என்பதற்கு பதிலாக அதிமுக வேட்பாளர்களை டெபாசிட் இழக்க செய்யணும்னு கூறியதால பொதுக்கூட்டத்தில் இருந்த கூட்டணி கட்சி தொண்டர்களோ நிர்வாகிகளோ அதிர்ச்சி அடைஞ்சாங்க. சமீப காலமாக அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிக பிரேமலதா, பாமக தலைவர் ராமதாஸ், அன்புமணியும் இப்படி மாற்றி பேசுவதும் வாய்க்கு வந்த மாதிரி உளறுவதும் தொண்டர்கள் மற்றும் அதிமுக முக்கிய நிர்வாகிகளை எரிச்சல் அடைய வச்சிருக்கான்.